தென்காசி புதிய பேருந்து நிலையம் முன்பாக எம்.பி. ரஞ்சன்குமார் சார்பில் இந்திய தேசிய காங்கிரஸ் எஸ்சி துறையினர் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் பட்டியல் இனத்தைச் சேர்ந்த 10ஆம் வகுப்பு படிக்கும் சுமேஷ் என்ற மாணவரை துப்பாக்கியால் சுட்டு படுகொலை செய்த காவல்துறையை கண்டிப்பதாகவும், உத்தரப்பிரதேச மாநில முதல்வர் யோகி ஆதித்யநாத் அரசை கண்டித்தும், தமிழ்நாடு மீனவர் சமூக மக்கள் இலங்கை அரசால் தொடர்ந்து பாதிக்கப்பட்டு வரும் அவல நிலையை கண்டித்தும், பாசிச விரோத போக்கை கடைபிடிக்கும் RSS சித்தாந்தத்தை கையாளும் நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசையும் பாரதிய ஜனதா கட்சியையும் கண்டிப்பதாக தென்காசி புதிய பேருந்து நிலையம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு மாவட்ட SC/ST துறை தலைவர் ராமச்சந்திரன் தலைமை வகித்தார். மாவட்ட துணைத் தலைவர் சிவராமகிருஷ்ணன், மாவட்ட கவுன்சிலர் SR Subramaniam, Sengottai நகர தலைவர் ராமர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். வழக்கறிஞர் அணி தலைவர் காசிபாண்டியன் வரவேற்று பேசினார். புஷ்பராஜ் திலகம் மற்றும் MP Subramaniam, Aykudi Periyasamy, மாவட்ட செயற்குழு உறுப்பினர் தாயார் தோப்பு ராமர், வட்டார தலைவர் முருகையா, ஜெகநாதன், ரூபன், குமார் பாண்டியன், கீழப்பாவூர் பேரூராட்சி துணைத் தலைவர் ராஜசேகர், கீழப்பாவூர் நகர தலைவர் சிங்கக்குட்டி என்ற குமரேசன், கவுன்சிலர்கள் கோடீஸ்வரன், தாமோதரன், செங்கோட்டை பூபதி, மாவட்ட மகிளா காங்கிரஸ் தலைவர் சேர்மக்கனி, மகளிரணி நிர்வாகிகள் தங்கம்மா, புஷ்பவள்ளி, புஷ்பா, பாரிஷா, நாகூர், மீராள், மனோரமா ஆகியோர் கலந்து கொண்டு ஆர்ப்பாட்டத்தில் கோரிக்கைகள் குறித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
மோடி அரசு, ஊபி அரசு, மோடி அரசு, ஊபி அரசு, மோடி அரசு, ஊபி அரசு, நீதி வேண்டும், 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 நீதி அரசு, மோடி அரசு, மோசடி அரசு, மோடி அரசு, மோசடி அரசு, நீதி வேண்டும், நீதி வேண்டும், தலித் மாணவன் படுகொலையில் நீதி வேண்டும். தலித் மக்களிடம் மோதாதே, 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 ஓபிசி மக்களிடம் மோதாதே. மோடி அரசு, மோசடி அரசு. படுகொலை செய்யப்பட்ட, படுகொலை செய்யப்பட்ட, படுகொலை செய்யப்பட்ட, படுகொலை செய்யப்பட்ட தலித் மாணவன் சோமேஷ் குடும்பத்திற்கு, தலித் மாணவன் சோமேஷ் குடும்பத்திற்கு மோதாதே, மோதாதே, தலித் மக்களிடம் மோதாதே. மோடி அரசு, மோசடி அரசு.
Kurichi times Tenkasi மாவட்ட செய்திகளுக்காக சாரல்குமார்.